படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
Praise the Lord.
ஆமென். அல்லேலூயா.
நம்மளது அநேக கிறிஸ்தவ மதம்னு சொல்லுவாங்க. இது மதம் அல்ல, மார்க்கம்.
அல்லேலூயா.
இந்த வேதத்தின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களை உத்தம மார்க்கத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
அல்லேலூயா.
அவர்கள் பாக்கியவான்கள்.
அவர்
அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள்.
அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகள் நடக்கிறார்கள்.
அவருடைய வழி.
இந்த வேதத்தை நேசிக்கிற, வேதத்தை தியானிக்கிற, வேதத்தை விரும்புகிற பிள்ளைகள் வே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய பிரமாணங்களின்படி அவர் நடக்கிறவர்களாக இருக்கிறார்கள்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
சில காரியங்களை சொல்லிவிட்டு ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே.
வா-
நல்லா கவனிங்க, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை நாமே காத்து கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு நாளும் பிசாசு பலவிதமான கண்ணிகளை வைத்து உலகம், மாம்சம், பிசாசு, இந்த மூன்று காரியங்களும் நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது எப்படி ஜெயிக்கலாம் என்று சொன்னால், இந்த வாலிப வாலிப நாட்கள் தான் இன்றைக்கி உண்மையாகவே இன்றைக்கி எல்லாருடைய கண்களும் இன்றைக்கி வாலிபர்கள் மேலே தான் இருக்குது. வாலிப சகோதரர் மேலும் வாலிப சகோதரி மேலும்.
அல்லேலூயா.
ஏன்னா வாலிபத்தில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்று கூட ஒரு சம்பவத்தை நான் பார்த்தேன். கோயம்புத்தூர்ல எங்கேயோ ஒரு காலேஜ் வாசலில் கஞ்சா, அப்புறம் மாத்திரைகள், போதை மாத்திரை, இவன் நிறைய பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, வாலிப நாட்களிலே வாலிபத்தை நம்ம கெடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், மேற்கொண்டு விடலாம். அதான் வேதம் சொல்லுகிற சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்கிறார், வாலிப நாட்களிலே உன் மன்னிக்கணும் புலம்பல்ல, வாலிப நாட்கள் பிரசங்கி சொல்லும்போது வாலிப நாட்கள் உன் சிருஷ்டிகரை நினை.
நினை.
ஆண்டவரை நினைத்து ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்தி அந்த வேதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
அந்த பத்தொன்பதாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி இந்த மூன்று வசனங்களை வாசிக்கும் போது அந்த ஆ
பூமியிலே பூமியிலே நான் பரதேசி.
பத்தொன்பதாம் சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதத்தில் இந்த வேதத்தை படிக்கிறதுனால என்ன ஒரு நமக்கு கிடைக்குதான் வாசிங்க. கடைசி,
வானங்கள் தேவனுடைய மகிமை.
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்,
எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கைக்கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலனுண்டு.
அவைகளை கை கொள்ளுகிறதால் மிகுந்த பலன் உண்டு.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி ஆ பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
ஆ கீழே உள்ள வசனம் வாசிங்க.
தன் பிழைகளை உணருகிறவன் யார்?
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்?
மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும்.
மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும்,
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும்.
விலக்கி காரும்,
அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும்.
ஒட்டாதிரும்.
அப்பொழுது நான் உத்தமனாகி உமது பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன்.
ஆ ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? ரகசியமான பாவங்கள், துணிகரமான பாவங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு இந்த வேத புத்தகத்தை ஒரு வாலிப பிள்ளை மாத்திரமல்ல, எல்லாரும் வாசிக்கும் போது கர்த்தர் நமக்கு வழியை போதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதில் ஒரு வசனம் வாசிக்கும் போது பேதையை ஞானியாக்குறது. நான் அடிக்கடி யோசிப்பேன், உலகத்தின் பாதையில் இருக்கிற சில பேர் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவங்களோட வாழ்க்கையில் உண்மையிலே நமக்கெல்லாம் ஒரு தகுதியும் கிடையாது. ஏதாவது தகுதி இருக்குதா? எனக்கெல்லாம் தகுதி, மைக்கு பிடிக்கிறதுக்கு தகுதி கிடையாது. தகுதியே இல்லாத நம்மை தகுதிப்படுத்தினவர் தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு பாட்டு கூட இருக்குது, என்னிலே தகுதி ஒன்றும் இல்லையே என் இயேசு முன்னால் மேன்மை பாராட்ட. பாடலாமா? என்னிலே தகுதி ஒன்றும் இல்லையே என் தேவன் முன்னால் மேன்மை பாராட்ட. என்னிலே தகுதி ஒன்றும் இல்லையே என் தேவன் முன்னால் மேன்மை பாராட்ட. பாவியில் பிரதான பாவிதான் என் நீதி வரும் என் நீதி அழுக்கான கந்தையே. பாவியில் பிரதான பாவிதான் என் நீதி அழுக்கான கந்தையே. கழுவிட்டார் தூய தம் இரத்தத்தால், என்னை மீட்டிட்டார் அளவில்லாத கிருபையால். கழுவிட்டார் தூய தம் இரத்தத்தால், என்னை மீட்டிட்டார் அளவில்லாத கிருபையால். என்னிலே தகுதி ஒன்றும் இல்லையே என் தேவன் முன்னால் மேன்மை பாராட்ட. என்னிலே நடப்பதெல்லாம் உம்மை அல்லாமல் என்னால் ஏதும் நடக்கலாகுமோ? அல்லேலூயா. அந்த வரி நான் மறந்துட்டேன். அவர் நடப்பதெல்லாம் அவரால் அது ஒன்றுமே நடக்காது. நம்மகிட்ட தகுதியே கிடையாது. நம்ம தூய ரத்தத்தால் நம்ம கழுவி தம்முடைய கிருபையினால் நம்ம என்ன செய்றாரு? உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறார். அவர் தான் சொல்ற அந்த பிரமாணங்களை கை கொள்ளும்போது என்ன ஒரு காரியம்னா, இந்த வேதத்துல அநேக அதிசயங்களை கர்த்தர் வச்சிருக்கிறாராம். இந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கு நல்ல ஒரு காரியம், அருமையான காரியம். பதினெட்டாம் வசனத்தை வாசிங்களேன். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு திறந்தருளும்.
கண்களை திறந்தருளும்.
சில பேர் நம்ம என்ன செய்யணும்னா மாம்ச கண்ணால் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆவிக்குரிய கண்களால் அதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் செய்த அற்புதங்கள் இந்த பைபிளே கொள்ளாதான். அந்த அளவுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். கண்கள் திறக்கப்படணும். நம்ம எப்போதும் கர்த்தர் பாதுகாக்கிறார், நம்மோடு கூட எப்போதும் கர்த்தர் இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் மாறும்போது, நமக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது, நமக்கு போராட்டம் ஏற்படும் பொழுது, சத்துருக்கள் நம்மை சூழ பாளையம் இறங்கினாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த எலிசா உடைய வேலைக்காரன் வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க, ரெண்டு ராஜாக்களா ஐந்தாம் அதிகாரமா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர். அப்படி வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவன் இறங்கி பார்க்கும்போது அவனை பிடிக்கும்படி ராஜா ஆள் அனுப்புகிறார். போய் அந்த ஊழியக்காரனை கூட்டுவாங்க. அவன் யார் போனாலும் நம்ம என்ன பேசினாலும் அவன் ரகசியத்தை பேசினாலும் என்ன செஞ்சான் கண்டுபிடிச்சிடறான். அந்த தீர்க்கதரிசி போய் பிடித்து கொண்டு வாங்கன்னு சொல்லி ஆட்களை அனுப்புகிறார் ராஜா. அப்படி அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால்,
அவன் ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரி காரியத்தை செய்ய.
வந்து அவனை நோக்கி, ம் இல்லை அதுவா நீங்கள் அந்த கீழே இறங்கி வரும்போது அவன் பார்க்குறான், சுற்றி யார் இருக்கிறது, அவனோட படை வீரர்கள் வராங்க. ஆ இறங்கி
அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது.
ஆ இல்லைம்மா, இல்லை இல்லை இல்லை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மோ
தேவனுடைய மனுஷரின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புற
ஆ வெரி குட். ஆ அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில் ஏதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும்
வெளியே புறப்படுகையில் இதோ இராணுவமும் குதிரைகளும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான்.
கண்டான். நல்லா கவனிங்க, ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு ரதங்களும் குதிரைகளும் இராணுவங்களும் பட்டணத்தை சுற்றி நிற்குது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, வாசிங்க, அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் தெரியலையே.
அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி அவனை நோக்கி ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
நல்லா கவனிங்க எனக்கு அன்பான தேவ பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்கள் அப்படிதான் சூழ்நிலை ஏற்படும். என்ன செய்வோம் தெரியலையே ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் தெரியலையே, எங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நெருக்கத்துக்குள்ளாய் நாங்கள் வந்திருக்கிறோமேன்னு சொல்லி நம்ம கலங்கலாம்.
அல்லேலூயா.
ஆனால் அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் நம்முடைய கண்களை திறக்கிற தேவனாக இருக்கிறார். எப்போ நம்ம கண்ணு திறக்கப்படும்? அதனுடைய பிரமாணங்களை நாம் படித்து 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 தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் போது உண்மையாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு மூன்று நாட்களாக என்னால் ஜெபிக்க முடியாதபடி பயங்கர தடை. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ரெண்டு நாளாக ஆண்டவர் தேவ சமூகத்தில் மகிழ்ந்து களி கூறும்படியாய் கர்த்தர் கிருபை செஞ்சார். அப்போ எப்போ நாம் உட்கார்ந்து எதுக்கும் கலங்காதபடிக்கு ஜெபிக்கிறோமோ அப்போது ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் பாருங்க, அவன் வந்து சொல்றான் ஒரு வார்த்தை, அதற்கு அவன் பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிறோம்.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு அதிகம் என்றார்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி யாருன்னா சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும்? ஆ? இப்போ நான் சொல்கிறேன், பயப்படாதீங்க, இந்த சர்ச்சை சுற்றி தேவதூதர்கள் இருக்கிறாங்க,
ஆமென்.
ஆ, சர்ச்சுக்குள்ளே தேவதூதர் இருக்கிறாங்க, உங்கள் ஆராதனை அவங்களும் பங்கு பெற்றிருக்கிறாங்க, அவங்களும் ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு நான் மகாபலிபுரத்தில் ஊழியம் செய்யும்போது ஒரு ஊழியக்காரர் வருவார் அடிக்கடி. எப்போல்லாம் நான் சோர்ந்து போகிறேனோ அப்போல்லாம் கர்த்தர் அவரை அனுப்புவார். அவர் வந்து என்னென்னா, இந்த ஆவிகளை பகுத்தறிகிற ப-, பார்க்கிற ஒரு வா-, காரியங்கள். அவர் கண்ணை அப்படியே மூடி திறந்தாருன்னா க்ளீனாக சொல்லுவார், இங்கே அந்த ஆவி இருக்குது, அங்கே அந்த ஆவி இருக்குன்னு சொல்லுவார். எனக்கு பயமாக இருக்கும் சொல்லும்போது. ஏன்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பாருங்கள், இது மாதிரி தான் அவன் என்ன செய்கிறான், சம்பவத்தை பார்க்குறான். பார்த்தா சுற்றி இராணுவம். அவன் சொல்லிட்டான் ஐயோன்னு. அப்போ இவர் சொல்கிறார் தைரியமாக, பயப்படாதப்பா, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்க நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஏன்னா எலிசாக்கு தெரியும் நம்மோடு இருக்கிற யார் என்று. இல்லையா சொல்லுவோமா? ஏ, அதனால தான் யோவான் சொல்றார், உலகத்தில் இருக்கிறவரை பார்க்கலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
நம்மோடு இருக்கிறவர் பெரிய.
வாலிபர்ல குறித்து அவர் எழுதி வரும்போது சொல்றார், பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னு சொன்னா உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் சொல்லும்போது அந்த எலிசா சொல்றாரு, வாசிங்க.
அப்பொழுது எலிசா
அப்பொழுது
அப்போது எலிசா ஆ ஆ வா.
அவர்களை நோக்கி, இது வழி அல்ல, இது பட்டணமும் அல்ல.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும், திறந்தருளும்.
அப்போது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும்.
ஆமென்.
ஆ,
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார்.
கண்களை திறந்தார்.
இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் அல்லேலூயா ரதங்களும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆ, ரதங்களும். ஸ்தோத்திரம். பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியமான ஒரு காரியம். அப்ப என்னன்னா, அது வரைக்கும் குருடாவா இருந்தான் அவன், எலிசா வேலைக்காரன் இல்லை. அவன் பார்ப்பது மாம்சத்தின்படி. நம்ம அநேக நேரத்தில் அப்படிதான் பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அப்படிதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஜெபம் கூட சில நேரத்தில் மாம்சத்தின்படி தான் இல்லை. நம்ம ஆவியின் பிரகாரமாய் ஆவியிலே நிறைந்து ஜெபிக்கும் பொழுதுதான் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை கர்த்தர் நிறைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். கர்த்தர் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? பாருங்க, இது மா-, ஏன்னா அவனுக்கு தெரியும் எலிசாக்கு. ஏன்னா அவன் தீர்க்கதரிசியா இருக்கிறபடினால, கர்த்தரோடு முகமுகமா பேசுகிறவனா இருக்கிறபடினால தேவன் நம்மோடு கூட இருக்கிற காரியம் நமக்கு தெரியும், அவனுக்கு தெரியாது. அதான் சொல்றான், ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும். நிறைய ஆசீர்வாதம், நிறைய காரியம் கர்த்தர் நமக்காக வச்சிருக்கிறாரு. நம்ம சரியா ஜெபிக்காதனால, இந்த வேதத்தை வாசிக்காதனால அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை நம்ம சுதந்திரத்துக்குள்ளாம இருக்கிறோம்.
எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? எனக்கு தெளிவாக சொல்கிறான், அதாவது உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை எனக்கு திறந்தருளும்.
திறந்தருளும். அல்லேலூயா.
அப்போ எவ்வளோ அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
நாம் சரியாக ஜெபிக்காம, சரியாக வேதத்தை வாசிக்காம, சரியா ஆண்டவருக்குள்ளே இல்லாதபடி இருக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறோம்? உலகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறோம், போராட்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நமக்கு பெருசாக தெரியுது. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இந்த வேதத்தை அடிக்கடி ஐயா வரும்போதெல்லாம் சொல்லுவார், ஒரு அஞ்சு அதிகாரம் படிங்க படிங்கன்னுவார். யார் படிக்கிறீங்களோ உங்கள் கண்ணு திறக்கப்படும்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா? பிலேயாமை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதற்காக வரான். அவன் பார்க்கிறான், கண் திறக்கப்பட்டவன் சொல்லுவதாவது, கர்த்தருடைய பிள்ளைகளை நான் எப்படி சபிக்க முடியும்னு கேட்குறான். ஆண்டவரே அவனுக்கு யுத்தம் பண்றார். அவன் பார்க்குறான், ஐயோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிற இந்த கூட்டத்தை நான் எப்படி சபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் அவன் பிளஸ்ஸிங்க சொல்கிறான்.
ஸ்தோத்திரப்பா.
இது பரவி போகிற ஆறுகளை போல இந்த ஜனம் என்ன செய்யும், பெருகும்.
அல்லேலூயா.
யாக்கோபின் தூளை யார் என்ன கூடும் என்று சொல்லி அவன் பிளஸ் பண்றான்.
அல்லேலூயா.
அப்ப தேவ பிள்ளையே, இந்த நாளில் உன் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அநேக சூழ்நிலையில் உன் கண்கள் மூடப்பட்டிருக்குது. நான் திரும்பவும் சொல்றேன், இதே போராட்டம், இதே கடன் பிரச்சனை, இதே ப-, காரியம் அப்படியே நீங்க சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா அப்படியே தான் கடைசி வரைக்கும் சொல்லுவீங்க. ஆனால் வேதத்தை வாசித்து தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நீங்க பார்க்கும்படி உங்க கண்ணை திறப்பார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆகார் கூட பாருங்க, அந்த சோகத்துல கர்த்தர் பக்கத்துல ஒரு துறவு வச்சுக்கிறார், தெரியல அந்த அம்மாவுக்கு இல்ல, அந்த அப்படியே வனாந்திரத்துல அலைஞ்சு திரிறாங்க. ஒண்ணு அந்த அம்மா அந்த தத்தளிப்பு, ஐயோ அந்த வனாந்திரத்துல நம்ம இருக்கிறோமே, தனிமையா இருக்கிறோமே, நம்முடைய பிள்ளையை வைத்து கொண்டிருக்கிறோமே, நம்ம என்ன செய்யறது தெரியலையே சொல்லி அவங்க கலங்கி கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் பாருங்க கண்களை திறந்தான்ங்கிறது பைபிள்ல. அதனால தான் அந்த அம்மா சொன்னாங்க, நீர் என்னை காண்கிற தேவன் ஆண்டவரே, உன்னை காண்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஏன்னா அவர் தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இருக்கிற அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். எண்ணிலடங்கா அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற தேவன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பாடல் ஒன்று இருக்குது, நேரம் வேகமாக கடந்து போகிறது. பழைய பாட்டு ஒன்று, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்றுமில்லாத நிலைமையிலே சகலமுத்தையும் செய்கிறவர் தேவன், நம்முடைய தேவன்.
ஆமென். அல்லேலூயா.
ஒன்றுமே இல்லை எங்கள் வாழ்க்கையில், ஒன்றுமே இல்லைங்க, ஒரு அற்புதமும் இல்லை, ஒரு பைசா கூட இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோன்ற நிலையில ஆண்டவர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நேற்றுக்கு நான் ப-, பைபிள் படிக்கும்போது யோசனை பண்ணேன், இந்த எலியாவை கொண்டு எலிசாவை கொண்டு கர்த்தர் எத்தனை அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். சாரி பார்த்து உதவி ஒன்றுமே இல்லை, சாக போகிறேன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் வருது.
எலிசாவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது, இல்லை கடன் ரொம்ப பட்டிருக்கிறோம், எங்கள் பிள்ளைகளெல்லாம் அவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அந்த எண்ணெய் அப்படியே மொல்லம் அப்படியே நிரப்பி நிரப்பி ஆண்டு ஆஸ்வதிக்கிறார். அந்த தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். ஒரே ஒரு வரி கர்த்தருக்கு பாடலாமா? பஞ்சத்தால் உள்ளம் சோர்ந்து போனாலும் கோதுமை மணிகள் அற்று போனாலும், பஞ்சத்தால் உள்ளம் சோர்ந்து போனாலும் கோதுமை மணிகள் அற்று போனாலும், எலிசாவின் தேவன் நம்முடன் உண்டு, எலிசாவின் தேவன் எண்ணிலடங்கா அவர் அற்புதம் செய்வார். அவரே தேவன், அவரே தேவன், யெகோவா நல் தேவன். அவரே தேவன், அவரே தேவன், யெகோவா நல் தேவன். சாத்தானின் சோதனை நம்மை சூழ்ந்தாலும் செல்வமும் சொந்தமும் விட்டு போனாலும், சாத்தானின் சோதனை நம்மை சூழ்ந்தாலும் செல்வமும் சொந்தமும் விட்டு போனாலும், யோபுவின் தேவன் உன்னுடன் உண்டு, யோபுவின் தேவன் நம்முடன் உண்டு. இரண்டத்தனையாய் அவர் பலன் தருவார், இரட்டத்தனையாய் அவர் பலன் தருவார். அவரே தேவன், அவரே தேவன், யெகோவா நல் தேவன். சொல்லுவோமாம். ஒன்றும் இல்லாத நிலைமையிலே சகலமும் படைப்பவர் நம் தேவன். ஒன்றும் நிலைமையிலே சகலமும் படைப்பவர் நம் தேவன். அவரே தேவன், யெகோவா நல் தேவன். எதிரியின் கூட்டங்கள் மிகுந்து போனாலும் எல்லாமே தோல்வியாய் முடிந்து போனாலும், எதிரியின் கூட்டங்கள் மிகுந்து போனாலும் எல்லாமே தோல்வியாய் முடிந்து போனாலும், தாவீதின் தேவன் நம்முடன் உண்டு.
ஜெயத்தின் மேல் ஜெயமே தந்திடுவாரே, அவர் ஜெயத்தின் மேல் ஜெயமே தந்திடுவாரே. அவரே தேவன், யெகோவா நல் தேவன், அவரே தேவன், யெகோவா நல் தேவன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, காகத்தை கொண்டு நம்மை போஷிக்கிற தேவன் கர்த்தர் நாளில் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
அதிசயத்தை பார்க்கும்படி என் கண்களை கேளுங்க.
திறந்தருளும்.
ஆண்டவரே, எனக்குன்னு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கீங்கப்பா, நல்லா தெரியும் எனக்கு.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நீ.
ஆமென். ஹல்லேலூயா.
என் கண்ணை கொஞ்சம் திறங்க ஆண்டவரே. இந்த உலகத்தை பார்த்து பார்த்து நான் சோர்ந்து போயிருக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம்ப்பா.
உம்முடைய முகத்தை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லும் பொழுது உன் கண்களை திறந்து உனக்கு அற்புதங்களை அவர் செய்ய போகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. சாட்சி இருக்குமானால் முக்கியமாக சாட்சி இருந்தால் சொல்லுங்க.